இப்போ இதில் நான் ஒரு கப் அவல் எடுத்துருக்கேங்க. இப்போ இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படியே இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ அதை நம்ம பார்த்துக்கலாம். அவல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் நான் ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி இலை, மிளகு, உப்பு தேவைக்கு. சும்மா இதில் ஒரு பத்து ஜீரகம் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் தயிர். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோங்க. இப்போ நம்ம வடைக்கு மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. வடை பக்குவத்துக்கு இந்த கண்டு இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ எண்ணெயும் சூடாயிருச்சுங்க. இப்போ நம்ம வடையை தட்டி போட்டுக்கலாம். ஒரு சாயந்தரம் நேரம் இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைக்கு இன்ஸ்டண்ட்டாக இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாங்க, டீ கூட. இப்போ போட்டவொடனே திருப்ப வேண்டாம், ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இதை இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இந்த பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ வடை ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம போட்ட வடை. இப்போ இதை எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதே போல் நம்ம இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஒரு டக்குன்னு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரெசிபி தாங்க. இதே போல் இதையும் வேக விட்டு நம்ம எடுத்துக்கிடுவோம். இன்ஸ்டன்ட் உளுந்த வடை பார்த்துருக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு பிள்ளை ஒரு ஸ்நாக்ஸ் கேட்டால் இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு வர பிள்ளைக்கு ஒரு டீ கூட வச்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.